இந்த ஒரு வாரமா பரபரப்பா வைரலா எல்லா இடத்துல இருந்தும் வீடியோஸ் வந்துட்டே இருக்கு. நீங்க பார்த்துட்டே இருப்பீங்க. என்ன அப்படின்னா, சிவப்பு கிடாரிய பலி கொடுக்கறதுக்கு ரிகர்சல் பார்த்திருக்கிறாங்க. ஒரு சிவப்பு கிடாரி பலி கொடுத்து ரிகர்சல் பார்த்திருக்கிறாங்க. இந்த சிவப்பு கிடாரி பலி இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. ஆனாலும் ஒரு டைம் லைனா இதை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புறேன். ஃபர்ஸ்ட் எண்ணாகமத்தின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல, இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கற்பித்த நியாய பிரமாணமாவது சிவப்பு கிடாரியை கொண்டு வர சொல்லி தலை முதல் கால் வரைக்கும் ஊனம் இல்லாததும் பழுதற்றதும் நுகத்தடிக்கு உட்படாததும் ஆகிய அப்படின்னு இருக்கு. அப்படி ஒரு சிவப்பு கிடாரி. இந்த சிவப்பு கிடாரி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஊர் பாஷையில லோக்கலா சொல்லணும்னா அது ஒரு சிவப்பு கலர் மாடு அப்படின்னு வச்சுக்கலாம். இதுதான் அவங்க பலி கொடுக்கணும் ஆண்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்லி வச்சிருக்கிறார். சோ இந்த பலி அவங்களுக்கு இருந்துச்சு. நடுவுல இஸ்ரவேலுடைய நியாயப்பிரமாணம் நின்றுச்சு. எப்பன்னா இயேசு கிறிஸ்துடைய மரணம் உயிர்த்தெழுதலுக்கு பிறகு அந்த நியாயப்பிரமாணம் நின்று விட்டது. சுயாதீன பிரமாணம் இப்ப வந்துருச்சு. இப்ப அந்த சுயாதீன பிரமாணம் வருகையோடு கூட சபை எடுத்துக்கொள்ளப்படுவதோடு கூட முடிவுக்கு வரும். அதற்கு பிறகு இஸ்ரவேலுக்கு வேதத்தின்படி ஒரு ஏழு வருஷ உபத்திரவ காலம் இருக்கும். அந்த ஏழு வருஷத்தில் அவர்களுக்கு இந்த நியாயப்பிரமாணம் மீண்டும் இருக்கும். இப்போ நியாயப்பிரமாணம் இருக்கு, ஆனா அவங்களுக்கு தேவாலயம் இல்ல, பலிபீடம் இல்ல, பலி இல்ல, எதுவுமே இல்ல. அந்த நியாயப்பிரமாண காலம் அவங்களுக்கு அபிஷியலா ஸ்டார்ட் ஆகல. இன்னும் சொல்ல போனா ஸ்பிரிச்சுவலா அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆகல. ஆனா அவங்க அதை பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் அவங்க தேவாலயம் வந்தாதான் அது அபிஷியலா ஸ்டார்ட் ஆகும். சோ இப்ப இந்த தேவாலயம் வரப்போகுதுங்கிறத நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லி இருக்கிறோம். தேவாலயத்துக்கான ஆசாரியத்துவம் ஆரோனின் வம்சம் ரெடியாக இருக்கு. தேவாலயத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி வச்சு ரெடியா இருக்கிறது. தேவாலயத்துக்கான எல்லாத்தையுமே அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ கடைசியா இந்த சிவப்பு கிடாரி. இந்த சிவப்பு கிடாரியை குறித்து ஒரு டைம் லைன் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலயே ஜென்னா அப்படின்னு ஒரு சிவப்பு கிடாரியை அவங்க வந்து ரெடி பண்ணாங்க. ஸ்பெயின் நாட்டுல இருக்கிற மாட்டுல இருந்து டிஎன்ஏ எடுத்து இப்போ அவங்க ரெடி பண்ணாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிவப்பு கிடாரிங்கிறது ஒரு அழிஞ்சு போன இனம். அதுக்கு அந்த உலகத்திலே அது இல்லை, அழிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்ப அவங்க உருவாக்குனாங்க. அது ஒரு வகையான கடைசி கால அடையாளம். ரெண்டாயிரம் வருஷமா இல்லாத ஒரு இனம், ஒரு உயிரை அவர்கள் மீண்டுமாக உருவாக்கி கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கொண்டு வந்த ஜென்னா வந்து சில பழுது, அதாவது முதல்ல சில வெள்ளை முடியெல்லாம் வந்துருச்சு. அத சிவப்பு கிடாரியை பொறுத்த வரைக்கும் தலையில இருந்து கால் வரைக்கும் சிவப்பாக இருக்கணும், ஒரு முடி கூட. அதை டெஸ்ட் பண்றதுக்குன்னு தனி ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, அவங்க செக் பண்ணி பார்ப்பாங்க. அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சிவப்பு கிடாரி ஆகஸ்ட் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அவங்க கொண்டு வந்தாங்க. எருசலேமுக்கு அது கொண்டு வரப்பட்டது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த சிவப்பு கிடாரியை கொண்டு வந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அங்க பலி செலுத்துறதுக்கான எல்லா பிராக்டிஸையும் ரிகர்சல் எல்லாத்தையும் அவங்க பண்ணி பார்த்துட்டாங்க. யோசிச்சு பாருங்க, போன நேற்று வரையில நம்ம சொன்னோம் தேவாலயத்துக்கு போவதற்கான வழி அப்படின்னு சொல்லி போர்டு எல்லா இடத்துலயும் வைக்க தொடங்கிட்டாங்கன்னு பார்த்தோம். அதுக்கு முன்னாடி சில நேற்று வரையில உங்களுக்கு சொன்னோம், அவர்கள் ஆசாரியத்துவத்துக்கான பிராக்டிஸ் எல்லாம் பண்ணி ஆசாரியத்துவத்துக்கு பிரதான ஆசாரியரை ரெடி பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். இப்போ பலி பொருள் அங்க வருது. இத ஆவிக்குரியவர்கள் அல்லது சபை அல்லது சர்ச் அல்லது பைபிள் வாசிக்கிறவங்க கொஞ்சம் நீங்க உணர்வடையணும். மூணாவது தேவாலயம் வருது, அதுக்கான எல்லா காரியங்களும் நடக்குது. ஒரு சிலர் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, பலிபீடம்லாம் வராது, அதுக்கான வசனங்கள் வேதத்துல இல்ல, பலி கிடையாது, எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ரெண்டு இடத்துல இதை பத்தி நமக்கு தெளிவா இயேசு சொல்றாரு, பழைய ஏற்பாடு சொல்லுது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பதினஞ்சு வசனத்துல குறிப்பா இயேசு சொல்றாரு, பாழாக்கும் அருவருப்பை குறித்து தானியேல் தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவன், அதை பரிசுத்த ஸ்தலத்தில் நிற்க காணும் போது அப்படின்னு இருக்கு. பாழாக்கும் அருவருப்பை குறித்து பரிசுத்த ஸ்தலம் தேவாலயம், தேவாலயம்னா கண்டிப்பாக அங்க பலிபீடம் இருக்கும். இதே காரியம் ஏற்கனவே ஆன்டியாக்கஸ் போர் எபிபனஸ் பீரியட்ல கிமு நூத்தி அறுபத்தி நாலு முதல் நூத்தி அறுபத்தி எட்டுல ஒரு பலிபீடத்துல பன்றியை அவர்கள் பலியிட்டார்கள். அதே மாதிரி பாழாக்கும் அருவருப்பு இப்போ மீண்டும் வரப்போகிறது. இப்போ அடுத்து தானியேல் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல, அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற பின்பு பலியையும் காணிக்கையும் ஒழிய பண்ணுவார். நல்லா கவனிங்க, பலியையும் காணிக்கையும். அப்ப பலி செலுத்துவாங்க, அந்த மூன்று வருஷத்துல அது நடக்கும், மூன்று வருஷத்தின் முடிவுல அது இல்லாமல் போகும் அப்படின்னு இருக்கு. அப்ப பலி செலுத்தணும்னா பலிபீடம் கண்டிப்பாக வரணும். இப்ப பலிபீடம் கட்டி ரெடியா இருக்குன்னு சொல்றாங்க, அந்த பலிபீடத்தை கொண்டு வந்து அங்க வைக்கணும். இப்போ பலி பொருள் தயாரா இருக்கு, பலிபீடம் தயாரா இருக்கு, ரெண்டுத்தையும் ஒரு இடத்துல சேர்க்கக்கூடிய அந்த இடம் அவங்களுக்கு வேணும். மோரியா மலையில அந்த சிகரங்கள் ஒன்றுல தேவாலயத்தை தாவீது கட்ட இடம் குறிச்சதுல, சாலமோன் கட்டினதுல அந்த இடம் இப்ப அவங்களுக்கு வேணும். அது அவங்களுக்கு இடம் இருக்கு, பட் பலி செலுத்துறதுக்கான வசதி இல்லை. ஏன்னா இன்னொரு வழிபாட்டுத்தலம் அங்க இருக்கு. அதனால இப்ப எல்லாத்தையும் ரெடி பண்ணிருக்கிறாங்க. இது ஒரு வகையான கடைசி காலத்துக்கான அடையாளம். நம் கண்களுக்கு முன்பாக மூன்றாவது தேவாலயம் வருகிறது. இதை ஏன் நமக்கான அடையாளம்? இந்த அவங்க தேவாலயம் கட்டினாலும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்ம நியாயப்பிரமாணக்காரங்க கிடையாது. அவங்க பலி செலுத்தினாலும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. இந்த இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கான அடையாளங்கள்னு கேட்கும் போது இயேசு சொன்ன அடையாளங்கள்ல இதெல்லாம் வருது. அதனாலதான் நம்ம இதை சொல்றோம். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நாம உங்களுக்கு ஒண்ணு சொல்ல விரும்புறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம், மிக சமீபம். ஏன்னா இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னா, நியாயப்பிரமாணம் ஆரம்பிக்கணும்னா சுயாதீன பிரமாணம் முடிவுக்கு வரணும். அதாவது சபையின் காலத்தினுடைய இந்த பிரமாணம் முடிவுக்கு வரணும். அன்னைக்கு எப்படி யூதருடைய தேவாலயம் இடிக்கப்பட்டதோ அதே மாதிரி இப்ப நாம தான் தேவாலயம். நாம் எடுத்துக்கொள்ளப்படுகிற காலம் நெருங்குகிறது. சபை உணர்வடையுங்கள், இனி காலம் செல்லாது, ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். நாம ரெண்டாவது மிக முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். இதுவும் அதே ஏழு வருஷத்தில் நடக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை குறித்ததான தீர்க்க தரிசனம் நிறைவேறுதல் தான். இதை பத்தியும் நம்ம நிறைய பேசி இருக்கிறோம். இப்போ அதோடைய அப்டேட் ஒண்ணுதான் பார்க்க போறோம். வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல, மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு காரியத்தின் வசனம் இருக்கு. இதை பத்தி அப்டேட்டை ஒரு பதினஞ்சு வருஷமா நம்ம சொல்லிக்கிட்டே வரோம். ரோபோட்டிக்ல ஆரம்பிச்சு அது எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இப்போ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஹியூமனாய்ட் ரோபோட் ஆகி இன்னைக்கு அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸோட கூட எப்படி செயல்பட தொடங்குது அப்படின்னு பார்த்தோம். இந்த ஏஐ டெக்னாலஜி வெரி டேஞ்சரஸ், உலகத்தை அது வந்து மிக மோசமான இடத்துக்கு கொண்டு போகணும்னு அதை உருவாக்கினவரே, அதை இன்வென்ட் பண்ணவரே சொல்லிட்டு அவர் தன் ஜாபை ரிசைன் பண்ணிட்டு அப்புறம் வந்து இதை நமக்கு சொன்னார். இப்போ இந்த ஏஐ எவ்வளவு டேஞ்சரா போயிட்டு இருக்குன்னு எலான் மாஸ்கும் சொன்னார். இப்போ இது அடுத்த மிக முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். முதலாவதாக இது என்ன பண்ணிருக்குன்னா, சமீபத்தில் இந்த நியூஸ் நீங்க கேட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஒரு பையன் ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, என்ன பண்ணிக்கலாம்னு கேட்ட போது போய் சூசைட் பண்ணிக்கன்னு சொல்லிருச்சு அந்த பையனை. இது ஏஐ சொன்னதான ஆலோசனை. இன்னைக்கு ஒரு குரூப் உட்காந்து எல்லாத்துக்கிட்டையும் ஏஐ கிட்ட ஆலோசனை கேட்கறாங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்பது ஒரு பஞ்ச் ஆஃப் அல்லது டேட்டாஸ் எல்லாம் சேர்ந்த ஒரு மிக முக்கியமான இடம். அது இருக்கிற கலெக்டிவ் டேட்டாஸ், ஏன்னா மோர் டேட்டாஸ் இருக்கிறதுனால அந்த இடம் சமயத்துக்கு ஏற்ற மாதிரி அது கொடுக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இது அந்த நேரத்துல தப்பான ஆலோசனைகளையும் கொடுக்கும். ஆவியானவர் தான் சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை கொடுக்கிறவர், அவர் தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர். ஆனா இன்னைக்கு நமக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டா இந்த ஏஐ கொண்டு வரும். கொண்டு வந்து இது என்ன ஆலோசனை கொடுத்துருச்சு, சூசைட் பண்ணிக்கோ, இந்த மாதிரி நிறைய ஆலோசனைகளை கொடுத்துருச்சு. இப்ப ரீசெண்டா கடைசியா இது ஆளுகை செய்ய தொடங்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எதை வச்சு அப்படின்னு கேட்டா, இப்போ அமெரிக்கால ஒருத்தர் ஜான்சனுங்கிறவரு தன்னுடைய வேலை நேரம் நைன் டு ஃபைவ் வச்சுக்கோங்களேன், அந்த அஞ்சு மணி வரைக்கும் அவருக்கு வேலை இருக்கு. அவர் வேலையை முடிச்சுட்டு அவர் தொடர்ந்து தன் வீட்டுக்கு போறதுக்கு ஷட் டவுன் பண்ண போயிருக்கிறார். அப்ப அந்த ஏஐ சொல்லியிருக்குது, நீ ஷட் டவுன் பண்ணக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் ஒர்க் பண்ண வேலை இருக்குன்னு சொல்லி. இவர் சொல்லியிருக்காரு, என் ஹவர்ஸ் முடிஞ்சிருச்சு, நான் வந்துட்டு ஷட் டவுன் பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஏஐ கொடுத்த ரிப்ளை தான் வெரி இம்பார்ட்டன்ட். உன்னை பத்தினா நீ யார் யாருக்கெல்லாம் மெசேஜ் அனுப்புற, உன்னுடைய பர்சனல் விஷயங்கள், உன்னுடைய சீக்ரெட்ஸ், இந்த ரகசிய சீக்ரெட்ஸை நான் வெளியிடுவேன், உன் மனைவி பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், இப்படி ஒர்க் பண்றியா இல்ல எல்லாத்தையும் வெளியிறங்க மாட்டோமா அம்பலப்படுத்தட்டுமான்னு கேட்டிருக்கு. ஒரு இது முதல்ல ஒர்க் பண்ண சொல்றது தனி மனித சுதந்திரம் பறிக்கப்பட்டாச்சுன்னு அர்த்தம். அதாவது உங்களை அது டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது டிக்டேட்டர்ஷிப் பண்ண ஆரம்பிக்குது. அது இஷ்டத்துக்கு உங்களை நடத்துது. இல்லைன்னா உங்களை அம்பலப்படுத்துவேன், கேவலப்படுத்துவேன், உங்களை என்ன செய்யணும் உங்களுக்கே வரணும் தெரியுது, இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். சோ இப்போ ஏஐ டெக்னாலஜி மிக மோசமான மனுஷனை நடத்தக்கூடிய இடத்துக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கே இப்படி இருக்கு. இன்னும் ஒருவேளை வருகை தாமதித்தால் இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இந்த ஏஐ டெக்னாலஜி மனுஷன் மேல எந்த அளவுக்கு ஆளுகை செலுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸ்டார்டிங்கே இந்த நிலைமையில இருக்கு ஏஐ பத்தி. இது ஏஐல இன்னொன்னு நடக்குது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பெரிய நிறுவனங்கள், ஒன்று ஐபிஎம், இன்னொன்று மைக்ரோசாஃப்ட். ரெண்டுமே ரெண்டு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ஆப்போசிட்டாக இருக்கு, ஆனால் ஆபத்தாகவும் இருக்கு. ஐபிஎம் நிறுவனம் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு எட்டாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கிருச்சு. தூக்கிட்டு என்ன பண்ணுச்சுன்னா, அதுக்கு காரணம் என்னன்னா, நாங்க ஏஐ ரீப்ளேஸ் பண்ண போறோம், ஏஐ பாத்துக்கோ அந்த வேலையெல்லாம் அப்படின்னு சொல்லி எட்டாயிரம் பேரை தூக்கிட்டு இந்த டெக்னாலஜி உள்ள கொண்டு வந்தாங்க. ஆனா இப்ப சமீபத்தில் அது என்ன சொல்லியிருக்கு, நாங்க ஏஐ ரீப்ளேஸ் பண்ணிட்டு எட்டாயிரம் பேர் எடுத்தோம், ஆனால் இந்த ஏஐ ஆப்ரேட் பண்றதுக்கு, இந்த ஏஐக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரெடி பண்றதுக்கு நாங்க அதுக்கு ஈக்குவலா வேற ஆள்ல ஹையர் பண்ண வேண்டியிருக்கு, ஆல்மோஸ்ட் ரெண்டும் ஒரே காஸ்டா தான் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அதை சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா மைக்ரோசாஃப்ட் ஒரு வேலை சொல்லியிருக்கு. அவங்க பாத்தீங்கன்னு சொன்னா பதினையாயிரம் பேரை லே ஆஃப் பண்ணிருக்காங்க. அப்படின்னா பதினையாயிரம் பேரை வேலையை விட்டு தூக்கி இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஏஐ ஆளுகை வர தொடங்கிருச்சு, இப்பவே ஏஐ அநேகருடைய வேலையை பார்க்க தொடங்கிருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். வருகிற நாட்களில் அவங்க சொல்லியிருக்கிற அந்த வேர்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏஐ டாமினன்ஸ். அதாவது ஏஐ உடையதான ஆளுகை மனுஷன் மேல வரும், அதுக்கு இப்பவே நாங்க எல்லாம் ரெடி பண்றோம், பின்னாட்கள்ல இது மிகப்பெரியதான காரியத்தை உண்டாக்கும் என்று சொல்லியிருக்கிறாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்க, வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல சொல்லப்பட்டதான பார்க்குமாம், பேசுமாம், கொலை செய்யுமாம் அப்படிங்கிறதான அந்த ஏஐ டெக்னாலஜி அதுக்கு ஆவியை கொடுக்கும்படி சத்துவம் கொடுக்கப்பட்டது. அது இப்ப ரெடியா நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. மனுஷனை மிரட்ட தொடங்கி இருக்குது, மனுஷனை கண்ட்ரோல் பண்ண தொடங்கி இருக்கு, அதனுடைய சர்வாதிகார புத்தியை காமிக்க ஆரம்பிச்சிருக்கு. கடைசியாக இந்த ஏஐ டெக்னாலஜியோடைய ஒரு மிக்சராக அல்லது அதோடு கூட இணைந்து அதை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஆளாக தான் ஆன்டிகிரைஸ்ட் வெளிப்படக்கூடும். இந்த ஆன்டிகிரைஸ்ட பத்தி, இந்த ஏஐ பத்தி இன்னும் தனியா நியூஸ் இருக்கு. கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நேற்று வரையில இதை பத்தி உங்களுக்கு சொல்றோம். ஆனா ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளுங்க, அந்த ஏழு வருஷத்தில் வர வேண்டியதான யூதர்கள் மத்தியில் வர வேண்டியதான தேவாலயத்துக்கான மிக முக்கியமான அப்டேட் இப்ப நடந்திருக்குது. அதே ஏழு வருஷத்தில் அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சிக்கான மிக முக்கியமான ஆளுகைக்கு தேவையானது இப்ப நடந்திருக்குது. இது ரெண்டையும் வச்சுக்கிட்டு திருச்சபை நாம செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இதுல இருந்து எப்படி தப்பிக்கணும், இதை எப்படி ஓவர் கம் பண்ணணும், ஏஐ எப்படி படிச்சு ஏஐல போய் நம்ம என்ன பண்ணணும், இந்த சிவப்பு கிடாரி நடக்குது, இதை இதெல்லாம் யோசிக்கிறதை விட்டுட்டு இவைகள் எல்லாம் நமக்கு முன்பாக வருகிற அடையாளங்கள். இந்த அடையாளங்களை தோன்றும் போது உங்களுக்கு ஒண்ணு தோணணும், இதெல்லாம் இயேசு சொன்ன மாதிரியே நடக்குது அப்படின்னா. இவைகளுக்கு நடுவுல அவர் சொன்னாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா இருபத்தி ஒண்ணு இருபத்தி எட்டு ஆண்டவர் தெளிவாக சொன்னாரு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள். ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வருகிறார். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், நோவா சொன்னது போலவே மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறோம், இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம். இனி ஆயத்தப்படுங்கள், குடும்பமாக ஆயத்தப்படுங்கள். கிறிஸ்துவின் வருகை இனி தாமதிக்காது. கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய நம்முடைய காலத்திலே அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர் வரும் நாளாகிலும் நாளிகையாகிலும் யாருக்கும் தெரியாது. எதிர்பார்க்கிறோம். வருகை தாமதிக்குமானால் மீண்டும் இதே ஒரு நிகழ்ச்சியில் நேற்று வரையில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.